700 ருபீஸ்க்கு சேல்ஸ் பண்ண இந்த பனாரசி சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ரேட்டில் 499 வித் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுக்க போகிறோங்க. ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு கம்மியாக வந்திருக்கு. அதனால் நம்மளுமே பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ்க்கு மேலே ஒரு சாரீக்கு லெஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ், நிறைய பேர் கேட்டிருந்த கலெக்ஷன்ஸ். இதில் நிறைய நியூ கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. சூப்பரான ரேட். கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Sai Tex. இன்றைக்கி இந்த பனாரசி சில்க் சாரீ பார்த்தீங்கன்னா 700லேருந்து நம்ம 499 ரேட்டுக்கு கொடுக்க போகிறோங்க. ரொம்ப ஒரு சூப்பரான மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இன்னைக்கு கொடுத்துருக்கிற இந்த ஆஃபர் ரேட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் ஒரு ஃபெஸ்டிவல் கலெக்ஷனான பனாரசி சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷனுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் மெட்டீரியல். இது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ். ஒவ்வொரு சாரியுமே single saree, single colour, single டிசைனில் கொண்டு வந்திருக்கிற ஒரு Banarasi silk saree collections. So இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு நம்மளுக்கு முகூர்த்த நாள், அதுக்கப்புறம் நிறைய ஃபெஸ்டிவல்ஸ்லாம் வருது. அதுக்காகவே ஸ்பெஷல் கலெக்ஷனாக இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம Sai Tex போட்டிருந்தாங்க. 700 ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான அட்டகாசமான அதிரடியான ஒரு ரேட்டில் கொடுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சூப்பரான கலர் காம்பினேஷனில் ஒரு மேங்கோ மோத்திஸ் வச்சு வந்திருக்கு. கீழே பாருங்கள், அழகான ஒரு பார்டர், லாங் பார்டர் வச்சு வந்திருக்கு. சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கோங்க. ஸோ கீழே மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு small border with blouse collections. ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 499 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுக்க போகிறோம். ஸோ எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. டக்கு டக்குன்னு வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மெட்டீரியல் சான்ஸே கிடையாதுங்க. உங்களுக்கு எத்தனை வருஷம் வேணால் உழைக்கும் போல இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு மெட்டீரியல் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் வாங்கி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான மெட்டீரியலை கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு சாரியுமே யூனிக்கான கலெக்ஷன்ஸ். ஸோ ஒரே மாதிரியாக யூனிஃபார்மாக இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் இல்லை இது. ஒவ்வொன்றுமே யூனிக்காக இருக்கும். ஸோ இந்த சாரியில் இந்த சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கும். அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பீச் கலரில் இருக்குது. ஸோ உங்களுக்கு சென்டரில் வந்து புட்டாஸ் கோல்டன் ஜரியில் உங்களுக்கு உள்ளே வந்து ஒரு குட்டி குட்டி புட்டாஸ் வச்ச மாதிரி வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது சாரீ. மேலே இந்த மாதிரி ஒரு குட்டி பார்டர் வந்திருக்கும்.
இன்றைக்கி இந்த ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம Sai Texல் 700 ருபீஸ்க்கு சேல்ஸ் பண்ண இந்த கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி 499 ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான ஆஷ் கலரில் இந்த புட்டாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரிலேயே வந்திருக்கு. பிரிண்ட்டு கிடையாது, பெயிண்டிங் கிடையாதுங்க. ஃபுல்லுமே ஜரிலேயே கொண்டு வந்திருக்கோம். அழகான ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச ஒரு புட்டாஸ் வச்சு வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரீ ஃபுல்லுமே இந்த புட்டாஸ் வச்சு வந்திருக்கோங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி. நீங்கள் எங்கே போய் தேடினாலும் இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்காது. Banarasi silk saree collection. So இது பாருங்கள், ரொம்ப அழகான கோல்டன் கலர். ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரியை கையில் வாங்கி பாருங்கள், அப்போ தான் இதோட குவாலிட்டி உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த சாரியெல்லாம் வெளியில் பொட்டிக்கெலாம் 1200க்கு மேலே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம Sai Texல் இப்போ ஃபெஸ்டிவல் கலெக்ஷனாக இந்த கலெக்ஷன்ஸ் வந்து 499 வித் ஃப்ரீ ஷிப்பிங். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன். ஸோ இந்த கலர் பாருங்கள், எல்லா கலருமே ரொம்ப யூனிக்கான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருவம் கிடையாதுங்க, யார் வேணால் வியர் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இப்போ கிறிஸ்மஸ்க்கு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த சாரீ உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த புட்டாஸ் எல்லாமே ஜரி. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க உங்கள் வீடியோ பார்த்தேன்னு சொல்லிட்டு ஒரு 1 வீக் 2 வீக்ஸ் முன்னாடி உள்ள கலெக்ஷன்ஸ் கேட்குறீங்க. ஸோ வந்து அது அவைலபிள் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம கொடுப்போம். அதுக்காக தான் சொல்கிறோம், உடனே நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஸோ வந்து ஒரு க்ரீன் கலரில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் அழகான ஒரு ஃப்ளவருங்க, ஒரு லோட்டஸ் மாதிரி இருக்குது. அதுலேயுமே வந்து உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான குட்டி குட்டி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இங்கே மேலே பார்த்தீங்கன்னா இந்த சாரீ ஃபுல்லுமே பாருங்கள், பட்டு சாரீ மாதிரியே இருக்கும். இதெல்லாம் வியர் பண்ணிங்கன்னா ஆஷ் கலர். ஸோ ஆஷ் கலர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம Sai Texல் ரொம்ப டிமாண்டிங்கான ஒரு கலருங்க. எல்லாருமே பார்த்த உடனே ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிவிடுவாங்க. ஸோ இது உள்ளே பார்த்தீங்கன்னா மேங்கோ மோத்திஸ் வச்சு வந்திருக்கு. இந்த ரேட்டுக்கெல்லாம் எங்கே போனாலும் கிடைக்காது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம Sai Texல் போட்டிருக்கோம். இப்போ திரும்பவும் நிறைய பேர் கேட்டிருந்தனால ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு ரோஸ் மில்க் கலரில் உங்களுக்கு பெரிய பெரிய புட்டாஸ் வச்சு வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும், யூனிக்கான டிசைன்ஸுங்க. கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு 5 இன்ச் பார்டர் வச்சு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். எல்லாத்துக்குமே ப்ளவுஸ் இருக்குது.
இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற இந்த பனாரசி சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா 700 கொடுத்துருந்த இந்த கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி 499 with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்கள். ஸோ சூப்பரான ஒரு பிங்க் கலரில் அழகான கோல்டன் ஜரி, அதுக்கு வந்து உங்களுக்கு கோல்டன் ஜரியில் இந்த பார்டர் வச்சு வந்திருக்கு. ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் புட்டாஸுமே வச்சு வந்திருக்கு. வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 499. ரொம்பவே சூப்பரான ஒரு ஆஷ் கலர். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு ப்ளசண்ட்டான கலர், இங்கிலீஷ் கலரில் கொண்டு வந்திருக்கோம். இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க திரும்பவும். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டைப்பில் வச்சுருக்கு இந்த புட்டாஸ். சாரீ ஃபுல்லுமே வருங்க. உங்களுக்கு உள் சுற்றுலேருந்து எல்லாமே வரும் இந்த புட்டாஸ் பார்த்தீங்கன்னா. இந்த சாரீ பாருங்கள், உங்களுக்கு ஒரு லைன்ஸ்லேயே செக்குடு பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. அதுலேயே வந்து உள்ளே வந்து இந்த சர்க்கிள் பேட்டர்னில் ஜரியில் வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூ கலர். சாரியோட ரேட் 499. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான பர்பிள் கலருங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி இந்த ஃப்ளவர் புட்டாஸ் பாருங்கள், கோல்டன் ஜரியில் கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷனுங்க, மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். நல்ல பெரிய பெரிய புட்டாஸ் வச்சு வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் வருது, ash with pink colour. With blouse collection. சாரியோட ரேட் 499. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பிங்க் கலர். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேபி பிங்க் கலரில் வருது. நேவி ப்ளூ வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க, ரோஸ் டிசைன் இந்த சாரியில்.
ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோம். பனாரசி சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரேட்டில் கொண்டு வந்திருக்கோங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வியர் பண்ணால் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃப்ளீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக எடுக்க வரும். நல்ல ஒரு ரிச் லுக்கில் இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் வியர் பண்ணிங்கன்னா. ஸோ இப்போ கிறிஸ்மஸ்க்கெல்லாம் ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். 700 ருபீஸ் சேல்ஸ் பண்ண இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 499 வித் ஃப்ரீ ஷிப்பிங். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். ஸோ நம்மளுக்கு இந்த டைம் வந்து ரேட் வந்து கம்மியாக வந்திருக்கு. ஸோ அதனால் நம்மளுமே பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் ஒரு சாரீக்கு நம்ம லெஸ் பண்ணியிருக்கோங்க. ஸ்கை ப்ளூவில் உங்களுக்கு ஒரு சர்க்கிள் பேட்டர்னில் ஃப்ளவர் டிசைன் வச்சு வந்திருக்கு. ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கிற Banarasi silk saree collection. So இது வந்து பட்டு சாரீ கலெக்ஷனுங்க. உங்களுக்கு நார்மலாக இருக்கிற கலெக்ஷன்ஸ் கிடையாது. ஸோ இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கே போனாலும் கிடைக்காது. ஒவ்வொரு டிசைன் கலர் பாருங்கள், ரொம்ப யூனிக்காக இருக்குது, அழகாக இருக்குது. வியர் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். தாராளமாக வெளியில் நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1200க்கு மேலே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க இந்த கலெக்ஷன்ஸ். கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கலர்லாம் நீங்கள் நார்மலாக வெளியில் கிடைக்கவே கிடைக்காதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனில் கூட கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே ஒரு சூப்பரான பேஸ்டல் கலர். ஸோ உங்களுக்கு டார்க் ஷேடுமே இருக்குது. ஸோ இது பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு ட்ரீ டிசைன் வச்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? ரொம்ப யூனிக்காக ரிச் லுக்காக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வியர் பண்ணிங்கன்னா. ஸோ ரேட்டுமே பார்த்தீங்கன்னா 499க்கு கொடுத்துட்ருக்கோம் இன்றைக்கி. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனுங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்குது பனாரசி சில்க் சாரீ கலெக்ஷன். சாரியோட ரேட் 499 வித் ஃப்ரீ ஷிப்பிங். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.